ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை ஊறுகாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, முழு உளுந்து ஒரு டீஸ்பூன், ஆறு சிகப்பு மிளகாய் சேர்த்துங்க. அப்படியே லைட்டாக வதக்குங்க. இஞ்சி தேவையான அளவு, பூண்டு ஒரு பன்னெண்டு பல் சேர்த்துங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எல்லாம் சேர்த்து லைட்டாக அப்படியே வதக்குங்க. புளி தேவையான அளவு, நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ், ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டு அதை அப்படியே ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த பிரண்டை எடுத்து அது கூட சேர்த்துங்க. நல்லா வதக்குங்க. இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச இலை இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்துங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்குங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பிளேட்டில் வதக்கி வச்சது கூட இதையும் சேர்த்துங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கணும். ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு அதை கூட சேர்த்துங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துங்க. அது கூட கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் முழு உளுந்து சேர்த்துங்க. பெருங்காயத்தூள் தேவையான அளவு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பிரண்டையை எடுத்து அது கூட சேர்த்துங்க. நல்லா அந்த ஆயில் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து வதக்குங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிட்டே இருங்க. பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரண்டை ஊறுகாய் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வலிக்கு, கை கால் குடைச்சல், இடுப்பு வலிக்கு இதுக்கெலாம் வந்து ஒரு நல்ல மருந்து. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சாதத்தை கூடயும் போட்டு நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே இதனோட ரிசல்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.